செப்டம்பர் மாதத்தில் வந்திருக்கிற உங்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறேன். மோசே மரித்ததுக்கப்புறம் யோசுவாவை அழைத்து அந்த ஜனங்களை கானான் தேசத்துக்கு நாங்கள் நடத்து என்று சொன்ன பொழுது மனம் தளர்ந்தவனாய் சோர்ந்து போனவனாய் எப்படி இந்த ஜனங்களை நடத்துவேன் என்று நினைக்கும் பொழுது தேவனாய் கர்த்தர் யோசுவாவோடு பேசினார். நான் மோசேவோடு இருந்தது போல நானோடு கூட இருப்பேன், பலன் கொண்டு திடமனதாய் இரு, ஒருவரும் உனக்கு எதிர்த்து நிற்பதை என்று சொல்லி யோசுவாவை தட்டி எழுப்பி ஜனங்களை கானான் தேசத்துக்கு நடத்துகிற ஒரு தெய்வீக அபிஷேகத்தை அவனுக்குள் வைத்திருந்தார். நினைவுகளை எண்ணங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துகிற தகப்பன் உன்னோடு கூட இருக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் நில், தைரியமாய் காலெடுத்து வை, உனக்காக கர்த்தர் காரியத்தை செய்து முடிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.